ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கிச்சனில் கல்யாண வீட்டு Breadhalwa ஈஸியாக வீட்டிலே எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு ரொம்ப டைம் எடுக்காது, சீக்கிரமாக பண்ணிடலாம். அதே டேஸ்ட் மாறாமல் இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Bread Halwa பண்ண நான் இன்றைக்கி 6 ஸ்லைஸ் பிரெட் எடுத்திருக்கேன். இதை இந்த ஓரங்களில் ஃபஸ்ட்டு கட் பண்ணிக்கலாம். ஓரங்களெல்லாம் கட் பண்ணியாச்சு. மிக்சி ஜாரில் பிரெட் ஸ்லைசஸை பிச்சு போட்டுக்கலாம். போட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம் பவுடராக. இந்த மாதிரி பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. கனமான ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. சூடு பண்ணிவிட்டு 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் மெல்ட் ஆனது அதில் கேஷ்யூநட் போட்டுக்கோங்க. கூடவே கிஸ்மிஸ் போட்டுக்கோங்க. போட்டுட்டு வறுத்துக்கோங்க. முந்திரியும் திராட்சையும் நல்லா வறுப்பட்டுட்டு இப்போ தனியாக ஏதோ ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கோங்க. அதே கடாயில் அந்த நெய் கூடவே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதில் பொடி பண்ணி வச்சுருக்கிற ப்ரெட்டை சேர்த்துக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அந்த ப்ரெட்டோட கலர் மாற வரைக்கும் வறுத்துக்கோங்க. இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வறுத்துக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. 3/4 கப் சீனி சேர்த்துக்கோங்க. அதில் 1 கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. சர்க்கரை வந்து நல்லா ஃபஸ்ட்டு கரையணும். சீனி நல்லா கரைஞ்சிட்டு ஒரு 2-3 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். கொஞ்சமாக கையில் எடுத்து இப்படி தொட்டு பார்க்கும்போது பிஸ்கு பதம் வந்திருக்கும், பிசு பிசுன்னு இருக்கும். இந்த ஸ்டேஜில் ப்ரெட்டை சேர்த்துடலாம். கம்பி பதம் போயிடக்கூடாது. இப்போது வறுத்து வச்சுருக்கிற ப்ரெட்டு, கிஸ்மிஸ், முந்திரி எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க, அந்த ஸ்வீட்டை பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். 2 ஏலக்காய் தட்டி போட்டுக்கோங்க. மீடியமில் வச்சு கிளறிக்கோங்க. Halwa கெட்டியாக்கி வர ஆரம்பிச்சிட்டு இப்போ 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க.
பாத்திரத்தில் ஒட்டாமல் இந்த மாதிரி வரும். எல்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. நம்மளோட கல்யாண வீட்டு Bread Halwa சூப்பராக ரெடி ஆயிட்டு. நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங்.